ஜென் கதைகள் தொகுப்பிலிருந்து 5 சறுக்கி விழுந்தால் ஞானம் என்ற கதையைப் பற்றி பார்ப்போம். அத்துடன் ஞானம் பெறுதல் பற்றிய ஜென் தத்துவத்தின் பெரிய சூழலில் இதன் முக்கியத்துவத்தையும் ஆராய்வோம். ஐ. சறுக்கி விழுந்தால் ஞானம். If you slip and fall, wisdom. இந்த கதை ஒரு ஜென் குருவும் அவருடைய சீடர்களும் பனிப்பிரதேசத்தில் நடந்து கொண்டிருந்த போது நடக்கிறது. குருவுடன் சென்ற சீடர்களில் பலர் ஏற்கனவே ஞானமடைந்து சென்றுவிட்டனர். ஆனால் ஒரு சீடனுக்கு மட்டும் எவ்வளவு காலம் கடந்தும் ஞானம் கிடைக்கவில்லை. ஒரு நாள் அந்த குருவும் ஞானமடையாத அந்த சீடனும் மற்ற சீடர்களுடன் நடந்து செல்லும்போது அந்த சீடன் பனிக்குவிசலுக்குள் சறுக்கி விழுந்துவிட்டான். உடனே அவன், நான் விழுந்துவிட்டேன், காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று சத்தமிட்டான். மற்ற சீடர்கள் அவனை தூக்க ஓடி வந்தனர். ஆனால் குருநாதர் அவர்களை தடுத்து விட்டார். குருநாதர் மட்டும் தனியாகச் சென்று அந்தச் சீடன் அருகில் படுத்துக்கொண்டு தனது கால்களையும் கைகளையும் இறுக்கப் பற்றிக் கொண்டு காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று சத்தமிட்டார். இந்தச் சமயத்தில் பனிக்குவிசலில் விழுந்த அந்தச் சீடன் ஞானம் பெற்றான். ஞானம் பெறுதலுக்கான விளக்கம். இந்த கதை ஞானம் எப்படி அந்தச் சீடனுக்கு கிடைத்தது என்ற கேள்வியை எழுப்புகிறது. சறுக்கி விழுந்தால் ஒருவனால் ஞானம் பெற்றுவிட முடியுமா? அந்தச் சீடனுக்கு அப்படி என்ன தெளிவு கிடைத்தது? அவனுள் என்ன நிகழ்ந்தது? ஞானம் என்பது தேடிக் கண்டுபிடிக்க வேண்டிய ஒன்று அல்ல என்பதை இந்த கதை உணர்த்துகிறது. சந்நியாசி ஒருவர் யானை பொறியின் ஒளியில் பிரதிபலித்த ஆகாயத்தை பார்த்து கவனம் செலுத்திக் கொண்டிருந்த போது அந்த பானை உடைந்ததும் ஞானம் பெற்ற கதை இதற்கு ஒரு உதாரணம். இதுபோல ஞானம் என்பது முயற்சி செய்து அடையக்கூடிய ஒன்று அல்ல. ஞானம் என்பது எப்போதுமே நம்முள் இருக்கும் ஒரு நிலை. 5. சறுக்கி விழுந்தால் ஞானம் என்ற கதையில் குருநாதர் சீடனுக்கு எந்த உதவியையும் செய்யவில்லை. மாறாக அவரே விழுந்து உதவிக்காக கூக்குரலிட்டார். இந்தச் செயல் ஞானம் என்பது ஒருவர் தேடி அடைவதல்ல, அது தானாக நிகழ்வது என்பதை உணர்த்துகிறது. ஞானம் பெறாத சீடன் காப்பாற்றுங்கள் என்று கூச்சலிட்டான். ஏனெனில் அவன் ஞானத்தை வெளியிலிருந்து யாரோ வந்து கொடுப்பார்கள் என்று எதிர்பார்த்தான். ஆனால் குருநாதர் அவனது நிலையை விழுந்துவிட்டேன், உதவி தேவை ஏற்றுக்கொண்டு அதே நிலையை தானும் ஏற்றுக்கொண்டு கூச்சலிட்ட போது சீடனுக்கு தான் தேடிய ஞானம் தானாகவே வெளிப்பட்டது.
பொதுவாக மக்கள் ஏதேனும் ஒன்றை அடைய முயற்சிக்கும்போதுதான் ஞானம் அவர்களிடமிருந்து விலகிச் செல்கிறது. இரண்டாம் கதையில் வரும் பிக்கு ஞானத்தைத் தேடி பல தத்துவ நூல்களைக் கற்றும் யோகம், தியானம் செய்தும் ஞானம் பெறவில்லை. இறுதியில் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பிச்சை எடுக்க மண்கலயத்தை எடுத்தபோது அது உடைந்து சிதறிய தருணத்தில் ஞானம் பெற்றான். இது தேடுவதற்கு இடமில்லை என்பதை உணர்த்துகிறது. சறுக்கி விழுந்த சீடன் தனக்கு ஞானம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காமல் தன்னுடைய இயலாமையையும் விழுந்துவிட்ட நிலையையும் முழுமையாக ஏற்றுக்கொண்ட தருணத்தில் ஞானம் பெற்றான். இந்த சமயத்தில் உதவி செய்வதற்கான மற்றவர்களின் முயற்சிகளை குரு தடுத்து நிறுத்தியதும் குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் உதவி என்பது சீடனின் ஞானத்தை பெறுவதற்கான வெளிப்புற முயற்சிக்கு இணையாக கருதப்பட்டது. உதவி செய்வதற்கான அனைத்து முயற்சிகளும் ஒரு அடைய வேண்டிய நிலையை நோக்கியே செல்கின்றன. ஜென் தத்துவம் கூறுவது என்னவென்றால், ஞானம் என்பது அடைய வேண்டிய ஒரு நிலை அல்ல. அது நம்முள் எப்போதுமே இருக்கும் ஒரு நிலை. நாமோ அதை தேடக்கூடிய ஒரு மனோ அனுபவமாக அல்லது அடையக்கூடிய ஒரு நிலையாக கருதுகிறோம். ஐந்தாவது கதையில் சறுக்கி விழுந்தால் ஞானம் சீடன் உதவியை எதிர்பார்த்தான். குருநாதராலும் உதவ முடியவில்லை என்பதை குருநாதர் நாடகமாடி காட்டியதும் அவனுக்கு ஞானம் வந்தது. உதவிகள் அனைத்தும் ஏதோ ஒன்றை அடைவதற்காகத்தான் உதவுகின்றன. சுருங்கக் கூறின், சறுக்கி விழுந்தால் ஞானம் என்ற ஜென் கதை ஞானம் என்பது புறத்தே தேடப்பட வேண்டிய அல்லது பெரும் முயற்சிக்குப் பின் அடையப்பட வேண்டிய ஒரு பொருள் அல்ல என்பதை வலியுறுத்துகிறது. மாறாக அது உள்நிலையில் இருக்கும் ஒரு தெளிவு, நமது இயலாமையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு கட்டுப்பாடுகளை கைவிடும்போது தானாகவே வெளிப்படும் ஒரு நிலை.